நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? தோர கைக்கு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவோம்? தூர கைக்கு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. அனை சிறப்பு பரிசா. நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியிலே அரிட்டாபட்டி அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ இளம நாயகியம்மன் கோவில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி மாடுபிடி வீரர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கீழையூர் தொங்கான்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
இதற்கு அடுத்தபடியாக மலைய குளத்துப்பட்டியை சேர்ந்த கொட்டாம்பட்டி அவரது காலை
மாப்பிள்ளை வீட்டுக்கா டோக்கன் கொண்டு போனா தான் சாப்பாடு கொடுப்பாங்களா? கொண்டு போய் நீங்க நில்லுங்க ஒரு ஆளு.
அந்த காலை அடக்குவதற்கு நத்தம் மேல்நாடு பொன்னம்மாள் குழு வீரர்கள் ஏ வெள்ளாளப்பட்டி தற்சமயம் மிக சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மல்லாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா? கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கீழையூரை சேர்ந்த தொண்டான்குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழையூரை சேர்ந்த தொண்டாங்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வளைய குளத்துப்பட்டியை சேர்ந்த பழனி அவரது முருகன் காலை, அந்த காலை அடக்குவதற்கு நத்தம் மேல்நாடு ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை, அந்த காலை அடக்குவதற்கு பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்றிலே ஒரு மாற்றம். பதினெட்டாம் குடியை சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு சோழப்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை, அந்த காலை அடக்குவதற்கு கீழே உள்ள நல்ல ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து கட்டாடிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காலை சார்பாக மதுரை மானகிரி தேவா அவரது மருந்துகால், அந்த காலை அடக்குவதற்கு சென்னாரப்பட்டியை சேர்ந்த அம்மச்சியம்மன் ரோஜா குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று, Arikkapatti T S Kubera T A Parvettevan சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழாக்குழுவினர் சார்பாக ஒன்றில்ல இரண்டில்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. எக்கச்சக்கமான பரிசு தொகை.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, கீழ வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, தொங்கான்குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, கே ஆர் we construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, ஜோரர்கள் விசிலத்து கைதட்டுங்கப்பா. அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாப்பா நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரண்டாப்பட்டியை சேர்ந்த இளமநாயகியம்மன் கோயில் காலையுடைய நினைவாக அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளமநாயகியம்மன் குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் we Radhakrishnan அவரது காலை.
சென்னாரப்பட்டியை சேர்ந்த தருமலிங்கம் அவர்களை வருக வருக என்று இளமநாயகம் இளைஞர்கள் சார்பாக சென்னாரப்பட்டி கிராமத்து பொதுமக்கள் இளைஞர்கள் எங்களுக்கு பரிசளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்து வெள்ளச்சாமி மயன் தருமலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அம்மச்சி அம்மன் குழுவின் சார்பாக.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் பி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அன்று முதல் இன்று வரை வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொங்கான்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையிலே சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான்? ஓட்டினா இல்லையா? ஓட்டி கை தட்டுங்க சீக்கிரம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் டி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காலையை கட்டாயம் நாங்கள் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொங்கான் உள்ள உட்காராதீங்க, எந்திரிச்சுக்கிறீங்க, உள்ள உட்காரக்கூடாது. வடமாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கீழையூர் அப்ப உள்ள உள்ள போய் தண்ணி கொடுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மல்லாக்கோட்டை கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீழையூரை சேர்ந்த டொக்கான்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றியத்தினுடைய பொறியாளர் அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகம் திரு சசிகுமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி தூக்குங்க தம்பி, தம்பி எதிர்த்து காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மல்லா கோட்டையா கீழே யூரா, மல்லா கோட்டையா கீழே யூரா, கீழே யூரை சென்ற டொக்கான்களை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆரவாரம் செய்யக்கூடாது. வெற்றி பெற்றால் மாட்டினோட தம்பி உன் ரெண்டாம் நம்பரு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி.